P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக எஸ் ஏ சந்திரசேகர் கேப்டனோட குருநாதர் விஜயும் நானும் படப்பிடிப்பை முடிச்சுட்டு சென்னையில் பாண்டி பஜாரில் இரவில் போயிட்டுருக்கோம். மிட் நைட்டு ஒன்றரை ஒரு மணி இருக்கும். ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு கிளம்புறாரு. அந்த அம்பாசிடர் காரில் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டுருக்குறோம். போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு வேகமாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ரவுடி செயினை பறிச்சுட்டு ஓடுறான். செயினை பறிச்சுட்டு ஓடின உடனே விஜய் அந்த இடத்துல காரை நிறுத்துன்னு சொல்லி அம்பாசிடர் காரை நிறுத்திட்டு அந்த இடம் வேகமாக போய் அவனை ஓடி பிடிச்சி சும்மா விளாசு விளாசுன்னு விளாசிட்டார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கத்தி அருவா எல்லாம் வச்சுருக்கிறான். அவனை சொலட்டி சொலட்டு சொலட்டுன்னு சொலட்டி அந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே கொண்டு விட்டுட்டு இந்த மாதிரி இவன் மேலே கம்ப்ளைனு, பொண்ணை இரவில் துரத்துறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுட்டு அந்த பொண்ணோட செயினையும் கொடுத்துட்டு போகிறாரு. இரவில் தனியாக வராதம்மா அப்படிங்கிறது தான். என்னென்னா ஒரு தைரியம். இப்போ நம்மளாம் எடுத்தோம்னா ஒருத்தன் வாராம்னா ஐயோ நம்மளை அடித்து போட்டுருவாங்களோ இல்லைன்னா நம்மளை குத்திடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் விஜயமாவுக்கு அந்த பயங்கிறதே கிடையாது. இருபது பேர் வந்தாலும் அப்படியே சொலட்டி எடுக்கக்கூடிய ஒரு ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இருப்பார். ஒரு தைரியமான ஒரு மனுஷன்தான் விஜிமா. ஏன்னா விஜிமா கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட வந்து சேட்டைகள் நிறைய பண்ணுவாப்புல. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய சேட்டைகள் பண்ணுவாப்புல. இருந்தாலும் அந்த தைரியம் அந்த கட்ஸு எல்லாமே பார்க்கும்போது விஜிமா மாதிரி யாரும் வர முடியாது. எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒரு கூட்டம் வந்துருச்சுன்னா அந்த கூட்டத்தை அவரே ஷூட்டிங் ஸ்பாட்டில் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணிக்குவார். அங்கே போ அங்கே போங்கிற அந்த பேச்சு இருக்க, அந்த மதுரைக்கார அந்த லாங்குவேஜ், அந்த தைரியம் தான் எனக்கு ரொம்பவும் பிடிச்சதுன்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மிக அருமையாக மீடியாவில் சொன்னார். இன்றைக்கி என் பையன் நல்லா இருக்காமனா இன்றைக்கி விஜயமாலா தான் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்தது அது விஜயை தான் சேரும் என்று மிக அருமையாக கேப்டன்.